ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வாழ்க்கை ஃபுல்லாக ஒரே பிரச்சனை போராட்டமாக இருக்குது. இந்த நிலமையில என்னை விசாரிக்க கூட யாருமே இல்லை. என்னாச்சு, உன் பிரச்சனை என்ன அப்படின்னு என்னால் ஷேர் பண்ணுறதுக்கு கூட எனக்கு ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. எவ்வளோ ஒரு அழகான வசனம் இல்லை? நம்மளுடைய பிரச்சனையில், நம்மளுடைய கவலையில் அடுத் நம்மளுக்கு ஒருத்தவங்க உதவலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு என்னாச்சு, கவலைப்படாதீங்க, எதுவும் ஆகாது அப்படின்னு நம்மளை விசாரித்தாலே அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். இப்படி நம்மளை விசாரிக்க நம்ம மேலே அக்கறையுள்ள ஒரு தேவன் இருக்கார். அவர் யாருன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பலவித சூழ்நிலையில் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், பல கவலையான நேரத்தில் நீங்கள் இருக்கலாம். உங்களை விசாரிக்க உங்கள் மேலே அக்கறையுள்ள ஒரு தேவன் இருக்கார். இப்படி தான் முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு குளத்தருகே தனியாக யாரும் விசாரிப்பற்ற ஒரு நிலமையில வியாதியோட ஒருத்தன் படுத்துட்டு இருந்தானா. அவனுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? ஜீசஸ் அவனை தேடி போனார். அவனை தேடி போய், உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன செய்யணும், நீ சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டார். எப்படி இருந்திருக்கும்ல அவனுடைய ஏக்கங்கள் எண்ணங்களை அறிஞ்சு, இப்படி ஒருத்தர் விசாரிப்பற்று இருக்கானேன்னு சொல்லிட்டு அவனை தேடி போய் அவனை விசாரித்து அவனுக்கு தேவையான சுகத்தை அவர் வந்து கொடுத்தாரு. இப்படி பலவிதமான சூழ்நிலையில் நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நம்ம கடந்து போகலாம். So don't worry about anything. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்களை கவலைகள் எல்லாம் அவர் மேல் நீங்கள் வைத்து விடுங்க. He will take care of everything. God bless you.